தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கன்னியா தேவி, ஆஹா வினோதவல்லி கட்டி பிடித்து கையோடு கை போட்டு காலோடு கால் போட்டு இதழோடு இதழ் வைத்து அப்படியே ஒரு முத்தத்தாரும் கண்ணி.
சுவாமி. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆஹா தேவி, எத்தனை நாள் காத்திருந்தேன்.
ஆ சரி.
இவ்வளவு ஒரு அழகிய ஒரு பெண் என்று நீ எனக்கென்றே பிறந்தவள், நான் உனக்கென்றே பிறந்தவன்.
ஆ அப்படியா?
ஆஹா
உங்களுடைய பேர் பொருத்தமே இவ்வளவு அழகாக இருக்கிறது.
கன்னிதேவி, என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா?
ஏங்க பிடிக்காத
என்னங்க கேள்வி?
பிடிக்காமையா வந்து
பிடிக்காத ஒரு பொட்டை பிள்ளை வந்து கட்டி பிடிக்குமா? பிடிக்காத தன்மால கட்டி பிடிக்குமா? வேண்டாம் வருப்பா.
இப்போ ஒரு காதலனும் காதலியும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா, உனக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுதான்.
இங்க என்ன பண்ற நீ?
அதனால இப்ப நீ என்ன பண்றேன்னா நீ உடனே வேலை விட்டுட்டு போ.
ஒன்னும் விட முடியாதாயா?
என்னது
இந்த மாதிரி பொம்பளை ஜம்மது கல் எடுத்து கொட்டிட்டு சேர்த்தாலும் நீ வேண்டாம் பண்ண.
பைத்தியக்காரா, டேய், நீ எங்கடா இப்படி பண்ற?
அப்புறம் வேலை விட்டு போச்சா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
எனக்கு கோவிந்தா, நீயே சொல்லு பாக்கலாம்.
ஏய், நாங்க கொஞ்சம் சின்ன சிறுசுங்க, கொஞ்சம் முன்ன பண்ண அப்படி இப்படி இருப்போம்.
அப்படி இப்படித்தான் இருப்போம்.
இங்க நின்னு நீ என்ன பண்ற?
இங்கெல்லாம் பிள்ளை நிறைய பாக்குறாங்க, நீங்க அங்க போயிருங்க தூரம்.
இங்க நீ என்ன பண்ற?
இங்கெல்லாம் யாராவது இருக்கிறாங்க?
இங்கெல்லாம் ஒரே கொஞ்சான கொஞ்சம் நல்லா சதரகாத்தால தான் முடைச்சு கிடக்குது.
ஒருத்தர் கூட கிடையாது.
ஒரே கொஞ்சான கொஞ்சம் இல்ல.
சர்க்கார் முட்டுக்கல்லு
ஏ சாமி, நீயா அப்படி நிக்கிற?
கண்ணே தேவி,
ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சுக்கிட்டாங்களா? அதனால உடனடியாக கட்டி அணைய வேண்டும்.
கண்ணே தேவி
இப்பொழுது ஆனால் குழந்தை நானும் அதாவது நமது வினோத வல்லியம் இப்பொழுது காதல் வயது பற்றி நான் கட்டி அணிந்து நந்தவனத்தை கூடி குழாவி கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது ஊரில் இருக்கக்கூடிய நல்லி நடக்கும் பில்லி சூனியம் காத்து கருப்பு அனைத்து நீக்குவதற்காக இப்ப மதுரை வீரனாகப்பட்டு வர்றாங்க.
உதடோடு உதடு வைத்து வினோதவனியும் கட்டி அடைந்து உதடோடு உதடு வைத்து வராங்க.
மதுரை வீரர் வரும்பொழுது அனைவரும் இருந்து மதுரை வீரனை கும்பிட்டு விட்டு சென்றால் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் என்பதை இருக்கும். இப்ப மதுரை வீரர் வர்றாருங்க, நல்லா எந்திரிச்சு அவங்க அவங்க உசுறு பொழிக்கிறது பாத்துக்கோங்க. பாய் போட்டு பத்துக்கிறீங்க, கீழே போட்டு மூச்சு போட்டாங்கன்னா தீர்ந்து முடிச்சுன்னா எனக்கு தெரியாது.
ஆமா.
நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிட்டாங்க, அவங்க பிள்ளைங்களை காப்பாத்திக்கோங்க.
ஆலயம் ஆலயம் தேடி வந்தோம். ஆலயத்தை மகளாவது வினோதவல்லி இல்லை. அப்படின்னால் நாம் சொன்னது என்ன? காளியம்மன் ஆலயம் இல்லையா பூங்காவனம், இரண்டு இடத்துல தான் இருக்கணும்.
ஆமா
ஆலயம் பூங்காவனம் சொல்லி ஆலயத்தில் இருந்தால் பூங்காவனத்தில் தான் மகள் இருப்பார், மலர் எடுத்துக் கொண்டு. ஆனா மகளை பார்த்து சில வார்த்தை பேசிவிட்டு எதிராக தேடி போகும்.
ஓய்,
எங்கடா இருக்கிறோம்?
நாம பொழுதாடு முடிச்சு குளத்த மலை தான் இருக்கிறோம்.
குழந்தை
குளத்த மலை இந்த ஊரை விட்டு நம்ம இன்னுமே எங்கேயுமே போகலைங்க.
மண்ட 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 எங்கடா இருக்கிறோம்ப்பா?
ஏங்க ஏதா பைக்ல வச்சே வேகான வச்சே உசார கொண்டாடா நிலத்தை போய் நட்டு பிரிக்கும்.
நாம பூங்காவனத்துல இருக்கிறோம்.
பூங்கா வேணுமா?
நான் பாடுறேன் வண்ண வண்ணமா வண்ணமா பூபாலா எப்படா போத்துருக்கு வர்றா
இப்ப பாருங்க, எல்லா நெத்தியில போட்டு அப்படி செல் செல்லுங்கிற பாரு, அப்படியே கொட்டுக்காட்டுல திரியால் கொட்டுல போயிட்டு நானே கும்பர் சொன்னாரு.
எப்படா கண்ணு? அது யாரா கொண்டு வந்தாங்க?
கொட்ட வரலையா? அது வேற சமாச்சாரம்.
அப்படியா?
ஆமா
எனக்கு தெரியுற மாதிரி பேசுறா. அப்படியா இருந்தாலும் மகளை தேர்வதற்கும் கண்ணே விடாத வள்ளி.
ஆமா. கண்ணே கண்டாயோ,
ஏய், யாரை கூப்பிடுற நீ?
நானே பாண்டியான் கூப்பிடுறேன். கண்டா
அது பேர் கண்ணை.
ஐயோ, எங்க அக்கா கண்டாய் கூப்பிடுறேன்.
ஏய், மக்கள் இங்கே வந்துச்சு.
ஓய், எங்க அக்கா எங்க போனாலும் கூத்து பார்க்க வருதுங்கிற பாரு.
தண்ணி வாங்க போயிருக்குது.
உன் மயிராட்டு தான் எங்க அக்காளுக்கு இருக்குது பாத்துக்காதான்.
கண்ணே வினோதவல்லி,
என்ன தோண எனக்கு தெரியல.
ஆமா,
அதனால கண்ணே விடாத வள்ளி.
கண்ணே செல்லாயோ.
ஆமா, செல்லாய் கூப்பிடுறீங்க.
ஆமா.
செல்லையா என்ன வாங்க போயிருக்குது?
எல்லாம் தண்ணி வாங்க போயிருக்குங்க.
டேய், என்ன தண்ணி?
சீமடி தண்ணிங்க.
ஆனா கட்ட தண்ணி வாங்க போயிருக்குது. கட்ட தண்ணி கிடைக்கலாம் பரவாயில்ல, வயித்துல தண்ணி வாங்கிட்டு வந்துறான்னு சொல்றேன்.
ஆமா.
வயித்துல தண்ணி என்ன?
சரி, அதெல்லாம் நேரம் இல்ல.
சரி விடு.
சரி விடுங்க.
சரி விடு. கட்டாம நாதவல்லி.
ஐயோ ஏங்க,
கண்ணே தேவி,
அப்பன் சத்தம்
எங்கேயோ கேட்ட குரலா இருக்குதுங்க.
ஏ கேட்ட குரலோ ஏதோ ஒரு குரல் முத்தம் குடுறி பைத்தியக்காரி.
எங்கேயோ கேட்ட குரல்.
அப்படியா?
ஏய், ஆமா,
சரிங்க.
ஏய்,
பூங்காவனத்துல பூங்குழல் இருக்கும் பெண்மணி அவற்றை என்றாங்களா அவற்றவள்.
இப்படி 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூத்தாடிங்கன்னு கூத்து பார்க்க போனோம். நாங்க கூத்தாட போனோம். இப்படியாதான் மினி ஆட்டோல முக்காடு போட்டு வந்தா அவங்க வீடு உருப்படி இல்லாத போயிருச்சு. உங்க வீடு போகுதுன்னு தெரியல.
சரி, எப்படியோ போனா சரி.
ஆமா.
அதனால வேண்டி கட்டாம நாதவல்லி அப்படி அழைக்கும் பொழுது வந்தா கம்முனு இருக்கிறான். சி ஆட்சிங்கிறாங்க. சி என்னடா ஒரு ஆண் குரல் கேக்குது, பெண் குரல் கேக்குது.
ஏடி வாடி, ஏடி
ஏங்க கம்முன்னு இருங்க, உதட்டெல்லாம் கடிக்காதீங்க.
ஏங்க இந்த பூங்காவனத்துல நந்தவனத்துல ஆவாரம் செடிக்கு அந்தாண்டா ரொம்ப சத்தம் கேக்குது.
ஏய், மக காளியாய்க்கு பூசை செய்ய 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 செய்ய
பிள்ளைய நோக்கி கூதி அங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
ஐயோ உதட்ட கடிக்காதீங்க.
அடி அடி காட்ரி.
ஏங்க காளியாவே உதட்டு கடிக்குமா?
ஏய், என் பிள்ளைக்கு ரெண்டு குரல் வந்துருச்சுடா.
ஆமா ஆமாமா.
ரெண்டு குரல், ஒண்ணு ஆண் குரல், ஒண்ணு பெண் குரல். என் புள்ள படுற மத்தியில அப்படி எப்படி செய்யுது பாத்தியாடா?
ஆமாமாங்க. ஆமா ஆமா.
ஐயோ வாய்க்குள்ள நாக்கு விடாதீங்க, லிப்லாக்கா இருக்குது.
ஏடி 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 ஏடி
எல்லாம் முத்திக்கிச்சு முத்திக்கிச்சு.
சரி விடு, ஒண்ணு நானே ஒண்ணு நீ இருக்கட்டும், பார்ப்போம்.
ஆமா, நீயே போயிருது நல்லது.
ஆமா, அதனால வேண்டி பார்ப்போம் என்ன நடக்கிறது.
ஆமா.
சண்டாளா சண்டாளா. அடியே ஏடி வினோதவல்லி,
யாரா
யாரா நீ?
யாரா டாவா?
யாருடா நீ?
ஏய், கூப்பிடுறாய். ஏய், கையில அடிச்சு. டேய் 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 டேய்.
ஏங்க ஏங்க அவர் அடிக்கிறாரு.
வாங்க.
யாருடி வந்து
அப்படி கேளுங்க. ஐயா, நீ துப்பு கட்ட மனுஷனா இருக்கிறியே.
எங்கடி விட்டுட்டு விட்டுட்டு ஓடுற?
இந்த அழகான விடாத வழியை பெற்ற
பைத்தியக்காரி. இன்பத்துல பங்கு எடுத்துதான் துன்பத்துல பங்கு எடுத்துக்கணும். நீ விட்டுட்டு ஓடுற அட்டி ஒவ்வொரு இட்டி மாதிரி.
இருங்க, சொல்றது கேளுங்க. நீங்க இப்படி போனீங்கன்னா அடிதான் விடுவோம். அவர் யார் தெரியுமா?
யாரு?
உங்களுக்கு கொஞ்சம் கூட 60 பட்டார் பட்டார் கொடுத்தாயே.
எல்லாம் பிடிச்சாலே
ஏயா ஊம்பெல்ல வேற வினோதவல்லி, ஊம்பெல்ல வினோதவல்லி வந்து ஊசி இரு அவசரப்படாது.
ஆமா ஆமா
ஊசி இடம் கொடுத்தாலும் நூல் நுழைய.
ஆமா.
அப்ப ஊம்புள்ளைக்கு புத்தி இல்ல, அவனை பிடிச்சிட்டு அடிக்கிற பைத்தியக்காரன்.
ஏடி கண்டாரோலி பிள்ளைய அவன்
ஊம்புல கண்டார பிள்ளை நல்லபடியா வளர்ந்து மோயால ஓட்டா.
ஆடிக்க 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 ஆடிக்க.
பிள்ளை நல்ல பிள்ளை வந்துடும் தாயாலே.
ஏன்னா
அலுப்பு அலுப்ப தாயாலே நல்ல பிள்ளை பத்துவான்.
அதுதான் கொஞ்சம் பிள்ளை பண்ணாய் போயிடுச்சு.
ஏன்னா
நீ கெட்ட பிள்ளை பத்தி அந்த அப்பா கமெண்ட் போனா தடத்துல போனவன
ஏய்,
ஏய் ஏய் புண்டை நக்கி.
தடத்துல இரு மூடு தடத்துல போனவன அப்படிங்கிற ஐவா நான் பாத்துட்டு தான் இருந்தேன்.
அப்படி அப்படி அப்படி.
ஏன்னா நீ சொல்லி கொடுத்ததெல்லாம், ஏன்னா நீ சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் கரெக்டா தானே செஞ்சேன்.
நான் சொல்லி கொடுத்தேன்னா
அப்ப நீதான் சொல்லிவிடு என் பிள்ளைக்கு ஒண்ணுமே
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
விவரம் தெரியாத பிள்ளைக்கு நீ தான் சொல்லி கொடுத்துருக்க.
பொம்பளைக்கு புத்தி எங்க போச்சு? 16 வயசு ஆகி போச்சுல, புத்தி எங்க போச்சு?
சொல்லுவாங்க நமக்கு எங்க போச்சு புத்தி?
யாரா நீ? யாருடா நீ?
இவனை கை தொட்டே நகர்றது நிறைய பேரும்.
எடுக்கிறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்கல்ல.
இவன் அப்பாய் அவனு பேசாத போனான்,
ஆலோசிக்க.
இவன் அப்பா என்ன நினைக்க, இவன் அப்பா இவன் என்ன கில்லாடி திருடல எனக்கு
பேசாத போனான், அவனை முடியுது நோண்டு. ஏன்னா
நீ யாரு ப்ரோ?
தெரியும்.
கிளி சீட்டு இருக்காதான் இருந்ததுங்க.
ஏய் ஏய் நீ யாரு?
அந்த பிள்ளை தூண்டி விட்டான்.
டேய் நீ யாரு ப்ரோ?
எத்தனை பத்தி சொன்னான்,
யாரா நீ?
எத்தனை பத்தி சொன்னான்.
இருங்க இருங்க
யாரு?
இல்ல
இருங்க
இருங்க இருங்க, யாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்க நீ?
இருப்பா, நீ அந்த ஏங்க இருடா வாடா போடான்னு கூப்பிட்டீங்கன்னா அடிப்பாங்க. அவர் யாருன்னு தெரியுமா? முத இந்த அழகான வினோதவல்லியை பெற்ற என்னுடைய தந்தையார் தான் அவர்.
அது யாரு? அது பைத்தியக்காரி.
அப்ப நீங்க என்னன்னு கூப்பிடணும்?
இது முதல்ல என்கிட்ட சொல்ல மாட்டேன்.
நீங்க என்னன்னு கூப்பிடணும்?
மாமான்னு கூப்பிடணும்.
அப்படி கூப்பிட்டாதாங்க அடி விழுவாது.
ஏன் இது முதையா சொல்லிருந்தா
நீ அவன் பேச்சு கேட்டுட்டு வர்ற.
ஏ துப்பு கட்ட முழுசா உன்னெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு நான்
இந்நேரம் நான் சம்மந்தமே வச்சிருப்பேன்.
ஏய், ஆனா பொம்பளை போய் இந்த மாதிரி லவ் பண்ணும்போது கிணத்துல சொன்னா கூட நீ விழுந்துருவீங்க.
எப்படிதான் பொழைச்சிருப்போம்.
அவன் பீத்தல நாயிட்ட மாமா
பாரு
மாமனாருன்னு கூப்பிடுங்க.
நீ கூப்பிட்டு வா, உன் உயிரை எப்படி இப்ப எமன் பண்ற அடிக்குதான்
மாமனாருன்னு
கூப்பிடுற பாரு, பாருங்க எல்லாம் நிறைய
இருப்பாரு.
மாமா மாமா மாமா.
கொடுப்பாரு பாருங்க.
ஏண்டி நீ சொன்ன மாதிரியே சிரிக்கிறத ஆரம்பிச்சுட்டாரு.
பாத்தீங்களா?
பாபுலா
ஏங்க
மாமா
பாபுலா,
என்னங்க கல்யாணமா?
யாரு புள்ள?
டேய் வாங்கடா, டேய் டேய் டேய், ஏதாவது சென்டர்ல இருந்து பாருங்க.
மாமா
ஏங்க
எல்லையை தாண்டி போக கூடாது.
எல்லாம் 4 கோட்டை தாண்டி போக கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
என்னங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா?
அவன் வசந்த் விட.
யாரு புள்ள பெற்று வச்சிருப்பாங்க?
இது முக்கியமான
எங்கிருந்து வந்தவன் இன்று வந்து கண்ணு I love you, முத்தம் கொடு, கைய கொடு.
மாமா மாமா, நான் யாருன்னு தெரிஞ்சா என்ன நீ அடிக்க மாட்டேன். நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்ன அடிக்க மாட்டேன். சம்மந்தம் பேசுவேன்.
ஏண்டா புள்ள பெத்து படிக்க வச்சு ஒண்ணு அரை கிளாஸ்ல இருந்து காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சு பாழாக்கி நல்ல இடத்துல கொடுக்கணும் எங்களுக்கு தெரியாதாடா?
கண்ணா கண்ணா, நீங்க நல்ல இடத்துல கொடுப்பீங்க, கெட்ட இடத்துல கொடுப்பீங்க. இந்த பிள்ளையை கெடுத்தது இந்த அம்மா தான்.
நிக்கிற வாக்குல ரெண்டு விட்டு.
அப்பவே தெரியும். கொம்மாட்டி வா கூப்பிடும் போதே தெரியுது.
ஏண்டா ஏண்டா நீங்க சொன்னதால கரெக்டா தானே
ஏமா
அம்மாவெல்லாம்
செஞ்சேன். நீங்க தானே
டேய்
பாத்தியா, அந்த ஆயா எனக்கு தான் சப்போர்ட்.
இங்க பாரு மாமா,
அங்க அடிச்சா இங்க, டேய் அங்க இங்க அடிச்சா இங்க வலிக்குது, இங்க அடிச்சா இங்க வலிக்குது.
ஆமா ஆமா
வேண்டா, அவளை அடிச்சா உனக்கு வலிக்குது, உன்னை அடிச்சா அவளுக்கு வலிக்குது. சரி விடு, என்ன சொல்ல வர நீ?
அவள்
அப்பா, அவர் என் மீது ஆசை கொண்டிருக்கிறார், நான் அவர் மீது ஆசை கொண்டிருக்கிறேன்.
ஆஹா ஆஹா
இது மேல வாழ்ந்தாலும் அவர் கூட தான் வாழுவேன், வாழ்ந்து மடிந்தாலும் அவர் கூட தான் வாழ்ந்து வாழ்வேன்.
ஆஹா ஆஹா. ஏய், அதனால வேண்டி இருவருடைய உள்ளம் ஒன்றாகி விட்டது.
அதனால அதனால உடனடியாக ஆமா
ஒரு பொழுது எங்களை பிரிக்க வேண்டாம், எங்களை சேர்த்து வைத்திருங்க. சரி விடு, நான் பகை வரும் பகை பகை பகைன்னு பகையாளி தேடி கொண்டே இருந்து விட்டேன்.
ஆமா
என் மகளாக கொண்டு 2 16 வயது விட்டது. ஆண் ஒன்று தான் பெண் துணை வேண்டும், பெண் ஒன்று தான் ஆண் துணை வேண்டும்.
ஆமா வேண்டும்.
அதனால வேண்டி
ஏங்க
அதனால
உனக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு மறந்து விட்டேன்.
இல்ல இல்ல, இப்படியே பிள்ளைங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொருத்தரும் பிள்ளைங்களை வந்து இப்படியே பிள்ளை செஞ்சு பிடிச்சி தப்பு பண்ணி பிடிச்சி கல்யாணம் பண்ணலாம் கல்யாணம் பண்ணலான்னு இப்படியே சொல்லங்காட்டுதான் அந்த பிள்ளைங்களுக்கு துளிர் விட்டு போச்சு.
எல்லாம் யாரோட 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 வக்கால வழி வந்தா வேற வக்கால வழி.
அதாவது அதாவது நீங்க இன்னைக்கு எல்லாம் பிள்ளைங்க பார்த்தவங்க மக்களை பார்த்தவங்க எல்லாம் இருக்கிறீங்க.
ஆ
கோமாளி அகராத பேசலான்னு நீங்க நினைக்கலாம்.
ஆ
ஆனா பாருங்க, இன்னைக்கு பாருங்க, இந்த பொட்டை பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, நல்ல பசங்களை யாராவது வேலைக்கு போவாங்க, நல்ல குடும்பத்தை ஊட்ட விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ஆ ஆ சொல்றாங்க,
அவங்க அப்பா அம்மாவை சொல்ற பேச்சு தான் கேட்பாங்க.
கேப்பாங்க,
அந்த பிள்ளைங்களை அந்த பசங்களை போய் எந்த பிள்ளையா திரும்பி பார்க்குதுன்னு நினைக்கிறீங்களா?
திரும்பி பார்க்காது.
எந்த பிள்ளையும் திரும்பி பார்க்க மாட்டேங்குது.
ஆ
ஆனா அந்த பாரு அப்படியே ஒரு 5-6 கோடு போட்டுக்கிட்டு அப்படியே மைக்கு செமட்டு மயிறு அடிச்சுக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுல போய் கர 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 அப்படின்னா அப்படியே ஜங்குன்னு ஏறிட்டு அவங்க பின்னாடி போயிடுறாங்க.
அங்க பின்னாடி வர. ஆ
3 மாதம் தான் நல்லா இருப்பாங்க. 3வது மாதம் அடி வாங்கிட்டு அம்மாவோட கொட்டடி அம்மா அப்படின்னு வருவாங்க.
ஆ அம்மா என்ன சொல்ல என்னன்னு?
அப்புறம் அழுதுட்டு வருவாங்க. அவங்க அம்மா சொல்லலாம், எங்க பிள்ளைக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு,
அடடா,
பில்லி பிடிச்சாச்சு.
பிள்ளை பிடிச்சாச்சு, கிறகம் பட்டிக்கினா. ஆனா அவங்க பிள்ளைகளை மட்டும் விட்டு கொடுத்தா பேச மாட்டாங்க.
சரி
ஆனா இப்ப பிள்ளைகள் என்ன பண்ணுவ, அது மாதிரி உன் பிள்ளை பண்றது அகறாதீங்க.
ஆ அவராய்தான் பண்ணிட்டு இருக்க, என்ன பண்றது?
அம்மா இந்த பிள்ளை எனக்கு கொடுக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்.
சொல்றாங்களே.
I love you.
டேய், இன்னும் அவன் செஞ்சதுக்கே ஒண்ணு விட தெரியாது இருக்குது. நீ வேற ஐயில வீட்டு வரையா கிளம்பி.
ஏங்க
அந்த அக்கா இவனை 8வது எத்தனாவது படிக்கணும்னு அந்த அக்கா கேட்டு, இவன் 8வதுனா அந்த அக்கா 5 ரூபாய்க்கு நம்பல. ஏய் மேமதா பால் தாக்க எவனு வேற 8வது படித்தோட அடிக்கிற பையன்
அவங்க அம்மாவும் அப்படிதான், அவங்க அப்பனும் அப்படிதான்.
இருக்க
சரிப்பா.
அப்பா,
மாட்டேதான்.
அதனால வேண்டி
உடல் இரண்டு உயிர் ஒன்றாக ஆகிவிட்டது.
சரி
அதனால எங்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் வையுங்க, இல்லைன்னா நாங்க இருவரும் வாழ்ந்து ஆமா
கல்யாணம் வரேன்.
ஆமா,
அப்படியா?
ஆனால் என்னுடைய ஆசை மகளாக ஆசைப்பட்டு விட்டால் ஆசை கழுகி என் மகளை உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
மாமா உண்மையா? அப்படியா?
உன்னுடைய நாடு நகரம் என்ன, உன்னுடைய பூர்வீகம் என்ன, விளக்கமா சொன்னீங்கன்னா.
இருந்தா உங்களை இங்க பாருங்க, வந்தது நான் இத சொல்லி இருந்தேனா எனக்கு நீங்க அப்பவே கொடுத்துருப்பீங்க உங்க பொண்ண.
அப்படியா?
ஆமா.
உனக்கு கொடுக்கதானே வச்சுக்கிறேன்.
ரெண்டு மரமா
டேய் டேய்
ஓய்
இல்லைங்க, அவன் பண்றதே ஒண்ணு கூட 10 நிமிஷம் புரியாது.
என்ன வேணும்?
யோ
ஓய் சொல்லு. இரு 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 சொல்லு.
யோ
சொல்லு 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 சொல்லு, என்ன வேணும்?
ஏதாவது ஸ்டெப் தான்
சொல்லு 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 சொல்லு.
ஏ உண்டா உண்டா போதுங்க போலார உண்டா.
ஸ்டெப் தான் தாயலு போயிடாத ரோடுக்கு.
ஏய் இரியா ஏங்க யோ உட்காரு போத்தோட.
காலோடி. சொல்லு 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 சொல்லு.
ஏங்க இந்த கூத்து எங்க ஆடுது?
கூத்து இருமாமா கூத்து
கூத்து எங்க ஆடுது?
வாயா கூதியாடுது.
யார் அடிக்கிறது ஒரு வா வா சொல்லுமா கூத்தமா ஆரம்பிச்சு வா.
போயிடலாம் தாயலு.
யோ மச்சான், ஏ சகலா, நான் கூத்தே வராது.
ஆ கூத்துக்க
ஏ கூத்து எந்த ஆடியா செப்பல்றா போயனே.
அங்க ஏய்
ஏய்
கூத்து தரேன்.
இல்ல சும்மா இருங்க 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 அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
வா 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 என்ன கட்டுற?
இல்ல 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 இல்ல.
ஆடா திங்காத நேரத்தா.
இருங்க. அண்ணா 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 அண்ணா. ஏய் ஏய்
கண்ணே கண்ணே, இதை எடுத்துட்டு போ.
ஏய் நொச்சா. ஐயா ஐயோ
உன்னை நான் பெக்க மாட்டேன்.
ஆமா
உன்னை பெக்கிறதா நான் மனதிலே கிடையாது.
மாமா.